பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீர்கொழும்பு பெரியமுல்ல இயங்கி வரக்கூடிய பிஎம்எஃப் என்ற பெரியமுல்ல முஸ்லீம் ஃபோரம் அமைப்பு அண்மை காலமாக சுமார் ஒரு பத்து மாத காலங்களாக ஆரம்பிக்கப்பட்டு பெரிய முக்கியமான விடயங்களுக்காக வேண்டி வாசிகள் ஒன்று சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். முதலாவது நிகழ்வு இன்று கூட நிகழ்வு ஊருட எதிர்கால திட்டங்கள். நீர்கொழும்பு என்று சொன்னால் எல்லோருக்கும் தெரியும், நீண்ட கால வரலாறுகளை கொண்ட ஊர் இது. எங்களோட முன்னோர்கள் முறையில் வாழ்ந்து அதே போல் நிறைய ஊர்களுக்கு நிறைய நாடுகளுக்கு நீர்கொழும்புன்னு சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் நிறைய முன்னுதாரணமான நிகழ்வுகளை எடுத்துக்காட்டி தந்துட்டு போன ஊர் இது. அது எங்களுக்கு கிடைச்சிக்க ஒரு பெரிய ஒரு வரம். இந்த வரத்தை நாங்கள் பாதுகாத்து வரக்கூடிய எதிர்கால சந்ததியிட்ட கையில் கொண்டு போய் நாங்கள் ஒப்படைக்க வேண்டியது எங்கள் எல்லாருடையும் இந்த ஊரில் பிறந்த எல்லோருடையும் ஒரு அமானித பொறுப்பாக இருக்குது. சூழல்கள் மாசுபட்ட, அதாவது கெட்டு போய் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சமூகத்தை எந்த முறையில் பாதுகாக்கணும், எந்த முறையில் நாம் கொண்டு போய் கரை சேர்க்கணும் என்றதுக்காக வேண்டி மிகவும் நீண்ட தூர நோக்கோடு இணைந்து ஏற்பட்டதுக்காக வேண்டி இன்றைக்கு இந்த முக்கியமான ஒன்று கூடல் ஏற்பாடு செஞ்சுக்கிறோம். சுமார் ஒரு நூறு பேர் கொண்ட ஒன்று கூடல் இந்த இடத்துல இன்றைக்கு ஆரம்பிக்கப்படுகிறது இன்ஷா அல்லாஹ். எமது அடுத்தடுத்த கட்டங்கள் இன்றைய ஊருடைய பெண்கள் விவகாரம், அதே போல வாலிபர்களுடைய விவகாரம், அதே போல உலமாக்களுடைய விவகாரம், பாடசாலை, மதரசா, பள்ளிவாசல், இதுக்காக வேண்டி எல்லா பங்களிப்பையும் இந்த பெரியமுல்ல முஸ்லீம் ஃபோரம் அமைப்பில் இருக்கக்கூடிய அங்கத்துவர்கள் இணைந்து இந்த ஊருக்காக வேண்டி செய்வதற்காக நாங்கள் முன்று சேர்ந்திருக்கிறோம் இன்ஷா.